Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டுடைய நிறையா மாணவர்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எஸ், என்ன அப்படின்னா TNUSRB police constable PC exam வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடில் நம்ம அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப இன்டெப்த்தாக பார்க்கலாம். ஸோ எப்போ எக்ஸாம் வரப்போகுது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன சிலபஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற A to Z டீட்டெயிலை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே புரியும். ஸோ முதல்ல TNUSRB வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டுக்கான PC notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமான தேதிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கான அந்த அறிவிப்பு, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது 21/8 ஆகஸ்ட் 21ஆம் தேதி இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன், ஸோ ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான இணைய வழியில் விண்ணப்பிக்கிறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அடுத்த நாள் நோட்டிஃபிகேஷன் 21ஆம் தேதி ஆகஸ்ட் 22ஆம் தேதியே உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் எப்போ அப்படின்னா ஒரு மாதம் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் 21/9, அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி, செப்டம்பர் 21ஆம் தேதி ஈவினிங் வரை நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா 25ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு அந்த கரெக்ஷன் விண்டோ, சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் தப்பாக கொடுத்துருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து மறந்துட்டு அந்த இதை ஃபில் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சம்திங் நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை திருத்துறதுக்கான அந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது உங்களுக்கு 25/9 ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி எக்ஸாம் எப்போ நடக்க போகுது, இந்த எழுத்து தேர்வு ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற அந்த டேட்டையுமே வந்து குறிப்பிட்டாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னா 9/11 நவம்பர் 11ஆம் தேதி நமக்கு ரிட்டன் எக்ஸாமும் வந்து நடக்க போகுது. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தேதிகள். அப்ளிகேஷன் இப்போ கரண்ட்டில் ஓப்பனில் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் PC exam வந்து எழுதணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறீங்களோ எல்லாருமே அப்ளை பண்ண வந்து ஆரம்பிச்சிருங்க. ஸோ கடைசி தேதி 21/9 செப்டம்பர் 21 தான் கடைசி தேதி. லாஸ்ட் டைம் வரை வெயிட் பண்ண வேணாம். நிறைய எக்ஸாம்ஸில் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணும்போது நிறையா சர்வர் இஷ்யூஸ் வந்து வருது. ஒன்று ஃபீஸ் பேமெண்ட் பண்ண முடியாமல் போகுது, இல்லை டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண முடியாமல் போகுது, மாதிரி நிறையா சிக்கல்கள் வர்றதுனால அவ்வளோ நேரம் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். இது 10th level exam அப்படிங்கிறதுனால இதுக்கு சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப கம்மியான சர்டிஃபிகேட் தான் நமக்கு தேவை. ஸோ அதனால் யார் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் டைம் வரை வெயிட் பண்ணோம் அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வந்து வரும். ஸோ நமக்கு தேவையில்லாத பதற்றங்கள்லாம் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது பண்ண ஆரம்பிச்சுங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டைமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நவம்பர் 9ஆம் தேதி எக்ஸாம் நடக்குது. ஸோ அதனால் நமக்கு எக்ஸாமுக்குமே ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ தரவை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போது இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதில் என்னென்ன மாதிரியான ரிசர்வேஷன் பாலிசி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் பொது பிரிவினருக்கு நம்ம தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சியில் ஃபாலோ பண்ணுற அதே ரிசர்வேஷன் பாலிசி 69% அப்படிங்கிற அந்த ரிசர்வேஷன் பாலிசி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன வகுப்பினர்களுக்கு என்னென்ன ரிசர்வேஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஓப்பன் கேட்டகரி, இந்த பொது பிரிவு இருக்கு இல்லையா, அந்த பொது பிரிவில் 31%, பொது பிரிவில் 31% இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி இருக்காங்களே, பேக்வர்ட் கிளாஸ் பீப்புள், இவங்களுக்கு 26.5% இடஒதுக்கீடு இருக்குது. அதுக்கடுத்து பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் பிசி முஸ்லீம் பிசிஎம் கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இதில் 3.5% இடஒதுக்கீடு இருக்குது. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் most backward class MBC people இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இதில் 20% ரிசர்வேஷன். அதே மாதிரி எஸ்சி பீப்புள் ஆதி திராவிடர்கள் இவங்களுக்கு 15%. தென் ஆதி திராவிடர்களே அருந்ததியர்களுக்கு தனியாக வந்து 3%, பழங்குடியினர்களுக்கு 1%. ஸோ மொத்தம் வந்து இதில் 69% இடஒதுக்கீடு. அந்த 31% அப்படிங்கிற அந்த ஜென்ரல் கேட்டகரி இருக்கு இல்லையா, இந்த ஜென்ரல் கேட்டகரியில் நீங்கள் எந்த பிரிவினராக இருந்தாலும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் வந்து வந்துக்கலாம். ஸோ நார்மலாக ஜென்ரல் கேட்டகரி கொஞ்சம் கட் ஆஃப் அதிகமாக இருக்கும், மித்த கேட்டகரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போது இதான் வந்து ரிசர்வேஷன். ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரியான ரிசர்வேஷன் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே 69% ரிசர்வேஷன் சிஸ்டம் தான் இதுலேயும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன கேட்டகரி இருக்கீங்களோ ஸோ உங்களுக்கு அந்த பர்டிகுலர் சீட்ஸ் வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி கட் ஆஃபும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் கட் ஆஃப் வந்து மாறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது இது போக இன்னும் சில முக்கியமான விஷயங்கள், யார் யாரெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருந்திருக்காங்களோ, என்சிசி இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தவங்களுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. சிறப்பு ஒதுக்கீடு அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த வார்டு சார்ந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களா, ஸோ விளையாட்டு வீரர்களுக்கு 7%, இரண்டாம் நிலை காவலர்களில் விளையாட்டு வீரர்களுக்கு 7% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் நிலை சிறை காவலர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. தீயணைப்பு துறையிலையும் 10% இடஒதுக்கீடு வந்து இது பண்ணுது. இது வந்து நார்மல் ரிசர்வேஷன் பாலிசி இல்லாமல் ஒவ்வொரு கேட்டகரியிலுமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிசி முஸ்லீம் கேட்டகரி இருக்குது அப்படின்னா அந்த பிசி முஸ்லீம் கேட்டகரியில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு தனியாக 10% போகும். அதே மாதிரி இப்போ எம்பிசி இருக்காங்க அப்படின்னா அந்த எம்பிசியில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு தனியாக வந்து போகும். இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து என்ன பண்ணுறாங்க, விளையாட்டு வீரர்களுக்கும் வந்து 7%, 10%, 10% அப்படிங்கிற மாதிரியான இது வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவ வீரர்கள் இருக்காங்களே, அந்த முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வந்து ரிசர்வேஷன் 5% வந்து இரண்டாம் நிலை காவலர்களில், அதே மாதிரி இரண்டாம் நிலை சிறை காவலர்களில் 5% மாதிரி அவங்களுக்கும் வந்து கொடுக்குறாங்க. அது முக்கியமாக ஆதரவற்ற விதவைகள், டெஸ்டிடியூட் விடோ இருக்காங்க இல்லையா, டெஸ்டிடியூட் விடோவுக்கு 3%, இரண்டாம் நிலை காவலர்களில் 3%, அதே மாதிரி இரண்டாம் நிலை சிறை காவலர்களில் 3%, தீயணைப்பில் அவங்களுக்கு எந்த விதமான ரிசர்வேஷன் வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் பிஎஸ்டிஎம்மும் இருக்குது. தமிழ் வழியில் யார் யாரெல்லாம் வந்து 10வது வரை படிச்சிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு பிஎஸ்டிஎம்க்கான இடஒதுக்கீடும் வந்து இருக்குது. அது நமக்கு எல்லா இதுலையுமே கொடுக்குறாங்க. இரண்டாம் நிலை காவலர்களையும் அந்த இடஒதுக்கீடு இருக்குது, இரண்டாம் நிலை சிறை காவலர்களையும் இடஒதுக்கீடு இருக்குது. அதுக்கப்புறம் தீயணைப்புத்துறை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 20 20. ஸோ விளையாட்டு வீரர்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ex serviceman, destitute widow, PSTM, இது எல்லாமே ஒவ்வொரு ரிசர்வேஷன் கேட்டகரி கீழே இது வந்து சிறப்பு ரிசர்வேஷன், சிறப்பு ஒதுக்கீடு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளும் இது தனித்தனியாக இருக்கும். இது வந்து மொத்தமாக இதுக்குன்னு தனியாக வேகன்சி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ எஸ்சியாக இருக்கீங்க அப்படின்னா எஸ்சியில் தனியாக பிஎஸ்டிஎம் வரும், எஸ்சியில் தனியாக ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வர மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளேயுமே இந்த சிறப்பு ஒதுக்கீடு வந்து இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஆல்ரெடி ரிசர்வேஷன் இருக்குது, ப்ளஸ் இந்த இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாவோ இல்லை வேறு ஏதாச்சும் கேட்டகரியில் இருந்தீங்க, இல்லை பிஎஸ்டிஎம்மோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ரிசர்வேஷனுமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து இந்த கேட்டகரி இருக்கீங்களோ உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அடுத்து இந்த இதில் காலி பணியிடங்கள், ஸோ மொத்தம் எத்தனை வேகன்சி வந்திருக்கு அப்படின்னா மொத்தம் வந்து 3644. ஸோ 3604 இப்போ கரண்ட் உள்ள வேகன்சி. அது மட்டும் இல்லாமல் முந்தைய ஆண்டோடைய ஒரு 21 பேக்லாக் இது எல்லாமே சேர்த்து நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மொத்தம் வேகன்சி எவ்வளோ அப்படின்னா 3644 வேகன்சி. ஸோ 3644 வேகன்சி. ஸோ இதில் இரண்டாம் நிலை காவலர்கள், இதில் இரண்டாம் நிலை காவலர்களில் எவ்வளோ வேகன்சி அப்படின்னா ஆண்கள் பெண்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஸோ மொத்தம் வந்து 2833 வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை, பிரிசன் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதில் சிறை மற்றும் சீர்திருத்தத்துறையில் 142, ஆண்களுக்கு 142, பெண்களுக்கு 38 அப்படிங்கிற மாதிரி இதில் ஒரு 180. அதே மாதிரி தீயணைப்பு ஃபயர் சர்வீஸ் இருக்குல்ல, ஃபயர் சர்வீஸில் 631. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3644, ரொம்ப அதிகமான வேகன்சி தான். 3644 வேகன்சி வந்து மொத்தமாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிற ஸ்பிளிட்டப் வந்து நமக்கு இன்னும் ரிலீஸ் பண்ணல. இது வந்து மொத்தம் 3644. இதில் ஒவ்வொரு இதாக வந்து பிரியும். ஜென்ரல் கேட்டகரிக்கு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிசிஎம் இந்த மாதிரி என்ன ஆகும்னா ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து ரிசர்வேஷன் வந்து பிரியும். ஸோ மொத்தம் 3644 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு வேகன்சி தான். அடுத்து இதை பொறுத்தவரை விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான வயது, இதுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் இருக்குது, அதே மாதிரி ஏஜ் லிமிட்டும் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்கும். நீங்கள் எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏஜ் லிமிட்டு, நீங்கள் பிசிஎம் அதே மாதிரி வந்து பிசி இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து மாறும். மேக்ஸிமம் வந்து வயது வரம்பு அப்படிங்கிறது வந்து மாறும். ஆனால் மினிமம் அப்படிங்கிறது காமன். ஸோ மினிமம் வந்து எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் எந்த கேட்டகரியானாலும் இருந்துக்கங்க, மினிமம் அப்படிங்கிறது 18 வயசு முடிஞ்சிருக்கணும். எத்தனை வயசு? 18 வயசு உங்களுக்கு கம்பல்சரியாக முடிஞ்சிருக்கணும். ஸோ மேக்ஸிமம் லிமிட் அப்படிங்கிறது அதிகபட்ச வயது அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும். இதில் நீங்கள் பொது பிரிவினராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி ஓசியில் பொது பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வயது வரம்பு அப்படிங்கிறது 26 வயது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 18 வயதுலேருந்து 26 வயதுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். இதுக்கான டேட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த டேட்டுக்குள்ளே அந்த வயசில் இருக்கணும் அப்படின்னா 1/7/2025. ஸோ 1/7/2025 இருந்து நீங்கள் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். இப்படி இதில் இருந்து அந்த வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எலிஜிபிள். அதுக்கான அந்த கட் ஆஃப் டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. 2/7/1999, 1999 ஏழாவது மாதத்தில் பிறந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2007 ஏழாவது மாதத்துக்குள்ள, 1999 ஏழாவது மாதத்துலேருந்து 2007 ஏழாவது மாதம். ஸோ இந்த கேப்புக்குள்ள நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 2007க்கு அப்புறம் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு 18 வயசு ஆயிருக்காது, அதனால் அப்ளை பண்ண முடியாது. 1999க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கனாலும் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியாது. அதே இது நீங்கள் பிசி கேட்டகரி, நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக இருக்கீங்க, இல்லை பிசி முஸ்லீமாக இருக்கீங்க, இல்லை மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸாக இருக்கீங்க, இந்த கேட்டகரிக்குள்ளலாம் வந்தீங்க அப்படின்னா இதே தேதி அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய வயசு அப்படிங்கிறது 18 வயசுலேருந்து எவ்வளோ, 18 வயசுலேருந்து 28 வயசு, 18 வயசு நிறைவடைஞ்சு 28 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரே இது இருக்காது, இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து மாறும். ஸோ இதுக்கு நீங்கள் 1997, 1997லேருந்து 2007க்குள்ளே, 1997லேருந்து 2000க்குள்ளே இந்த கேப்பில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஓபிசி பிசி கேட்டகரியிலையோ இல்லை எம்பிசிலையோ இல்லை பிசிஎம்லையோ வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 28 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எஸ்டி கேண்டிடேட்டாவோ இல்லை எஸ்சி கேண்டிடேட்டாவோ இருக்கீங்க, எஸ்சி எஸ்டி இந்த பிரிவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 18லேருந்து 31 வயசு எஸ்டி கேண்டிடேட் வந்து மேக்ஸிமம் 31 வயசு வரை நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ உங்களுக்கான அந்த இயர் எந்த இதுக்குலேருந்து எந்த இதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா 1994, 1994 ஏழாவது மாதம், 1994 ஜூலையிலேருந்து 2007 ஜூலை, 1994 ஜூலையிலேருந்து 2007 ஜூலை இந்த பீரியடுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்போது பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ, 26. அதே இது பிசி, எம்பிசி, பிசிஎம் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 28. அதே மாதிரி நீங்கள் எஸ்சியாவோ இல்லை எஸ்டி கேண்டிடேட்டோ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 31. அப்போது நீங்கள் எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்து என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கேட்டகரியை வந்து சூஸ் பண்ணி உங்களுடைய ஏஜ் லிமிட்டை வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட்டை தாண்டி இருக்கவங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ மித்த எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் பிசியை பொறுத்தவரை ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி, 26, 28, 31 அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மூன்றாம் பாலினத்தவர்கள் டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஏஜ் லிமிட்லேயுமே வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 18லேருந்து 31 வயசு வரை டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இந்த எக்ஸாமுக்கு. ஸோ அவங்க 18 வயசுலேருந்து 31 வயசுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி டெஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க இல்லையா, இவங்க 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ள, 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ள ஆதரவற்ற விதவைகளாக இருந்தாங்க அப்படின்னா வந்து இருக்கலாம். அதே மாதிரி முன்னாள் இராணுவ வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த முன்னாள் இராணுவ வீரர்களை பொறுத்தவரை, எக்ஸ் சர்வீஸ்மேனை பொறுத்தவரை இவங்களுடைய வயது வரம்பு அப்படிங்கிறது 47. ஸோ இராணுவ வீரர்களுக்கு தான் வந்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு தான் வயது வரம்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம், 47 வயசு வரை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த 47 அப்படிங்கிறது யாருக்கு மட்டும்தான், நீங்கள் எக்ஸ் ஆர்மியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான், முன்னாள் இராணுவ வீரராக இருந்தீங்க மட்டும்தான் தான் உங்களுக்கு இந்த 47 வயசு அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? ஸோ அடுத்து நிறையா பேத்துக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, நான் என்ன குவாலிஃபிகேஷன், நான் எத்தனாவது முடிச்சிருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணுமா இல்லை 12வதா 10வதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கும். ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கான கல்வி தகுதி அப்படிங்கிறது வெறும் 10வது வரை மட்டும்தான். PC எக்ஸாம் அப்படிங்கிறது நம்ம TNPSC group 4 மாதிரி 10வது முடித்தவங்க யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். 10வது முடிச்சு 10வதுக்கு மேலே என்னென்னா முடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? 10வது முடிச்சிருக்கலாம், 12வது முடிச்சிருக்கலாம், டிகிரி முடிச்சிருக்கலாம். நீங்கள் 10வதுக்கு மேலே எது முடிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணலாம். இதில் இந்த ஓவர் குவாலிஃபிகேஷனுக்கான லிமிட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சில எக்ஸாம்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக 10வது மட்டும் தான் முடிச்சிருக்கணும், 12வதோ இல்லை டிகிரியோ முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். பட் இதில் அந்த அந்த வகையான எது ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் 10வது முடிச்சிட்டிங்க, 10th complete பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து 10th முடிச்சிருக்கீங்களோ, அதேமாதிரி இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ள இருக்கீங்களோ, நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதுங்க. 3644 வேகன்சி கிட்ட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன், இந்த எக்ஸாமில் என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கும், எப்படி வந்து இந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம், இந்த இதை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான், வேறு மெயின்ஸு அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் நீங்கள் வந்து எழுதுவீங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த PC exam, police constable எக்ஸாமில் கேள்வித்தாள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழில் மட்டும்தான் இருக்கும். இதில் இங்கிலீஷில் கேள்விகள் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம எஸ்ஏ எக்ஸாமோ இல்லை வேறு எக்ஸாமோ எழுதுறோம் அப்படின்னா நமக்கு கேள்விகள் தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த PC எக்ஸாமில் கேள்விகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இங்கிலீஷில் இருக்காது, தமிழில் மட்டும்தான் இருக்கும். இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் கூட இருக்காது. ஸோ அதனால் தமிழ் படித்த மாணவர்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா? ஸோ அதனால் யாரெல்லாம் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ இது வந்து உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. ஏன்னா மீதி எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இதில் அந்த மாதிரி கிடையாது. கேள்விகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு தமிழில் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ இதில் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை ஒரே ஒரு ரிட்டன் டெஸ்ட் மட்டும்தான். இந்த இதை பொறுத்தவரை நமக்கு ஒரே ஒரு எழுத்து தேர்வு மட்டும்தான் வைக்கிறாங்க. அந்த எழுத்து தேர்வில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு, ஸோ தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒரு தேர்வு இருக்குது. இது வந்து எவ்வளோ மார்க் அப்படின்னா 80 மதிப்பெண்களுக்கு, 80 மதிப்பெண்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு நடைபெறும். இந்த தேர்வு அப்படிங்கிறது தகுதி தான், உங்களுக்கு பேசிக்காக தமிழ் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு தகுதி தேர்வு தான் இதை தவிர, இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் சேர்க்கவே மாட்டாங்க. இது என்ன அப்படின்னா, இது குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து நீங்கள் எழுதக்கூடிய பேப்பர் வந்து திருத்துவாங்க. ஸோ அதனால் இது வந்து குவாலிஃபைங் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து குவாலிஃபைங் மட்டும்தான். மொத்தம் 80 மதிப்பெண்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கேள்வி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பேசிக்காக தமிழ் தெரிஞ்சிருக்கா தெரியலையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா நிறையா எக்ஸாம்ஸில் வெளி மாநிலத்தவர் எழுதுறாங்க அப்படிங்கிறதுனால தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா எக்ஸாம்ஸும் நீங்கள் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய எந்த முக்கியமான எக்ஸாம்ஸ் எழுதினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் மொழி, தமிழ் கட்டாய தேர்வு அப்படிங்கிறது தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதில் உங்களுக்கு 80 மதிப்பெண்களுக்கு, இதில் உங்களுக்கு 80 மதிப்பெண்களுக்கான கேள்விகள் வந்து இருக்கும். ஸோ அடுத்து முதன்மை எழுத்து தேர்வு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன்மை எழுத்து தேர்வு இருக்கும். இது உங்களுக்கு 70 மார்க்கு, இது வந்து உங்களுக்கு 70 மார்க்குக்கு இருக்கும். ஸோ இந்த எழுத்து தேர்வில் நமக்கு பொது அறிவுல இருந்தும் அதே மாதிரி உளவியல். ஸோ பொது அறிவு அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, ஜிகே, அதில் இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி உளவியல், சைக்காலஜி, ஆப்டிடியூட்லேருந்து நமக்கு கேள்விகள் கேட்கப்படும். ஓகேவா? ஸோ இதிலெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்டெப்த்தாக வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டுலையும் இது பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் கூறு அளத்தல், அடுத்து வந்து உடல் உறுதி தேர்வு. இதில் ரெண்டு ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்தவரை ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் உறுதி தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்வு. இது வந்து ஜஸ்ட் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக உடற்திறன் போட்டி. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு எலிஜிபிள் தான். அந்த உடல் உறுதி தேர்வு இருக்கு இல்லையா, இந்த உடல் உறுதி தேர்வு அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி, அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்காக உள்ள ஒரு தேர்வு தான் என்னென்னா இந்த இது உடல் திறன் போட்டிகள் அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 24 ஸ்டார். இதில் நிறையா போட்டிகள் இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதில் நீங்கள் வாங்கக்கூடிய மதிப்பெண் இருக்கு இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வேலைகள் வந்து கிடைக்க போகுது. ஸோ அதே மாதிரி இதில் நீங்கள் ஏதாவது சிறப்பு மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அது எதுக்காக அப்படின்னா நீங்கள் என்சிசி ஸ்கூலில் காலேஜஸ்லாம் என்சிசியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்சிசி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்சிசி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, தேசிய மாணவர் படையோட சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த என்சிசி சர்டிஃபிகேட்டுக்கு 2 மதிப்பெண்கள். அதே மாதிரி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, இந்த என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டுக்கு 2 மதிப்பெண்கள். விளையாட்டு சான்றிதழ், நீங்கள் ஸ்போர்ட்ஸில் நேஷனல் லெவலில் ஸ்டேட் லெவலில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு 2 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதில் என்னென்ன கேம்ஸ்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிறத நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேம்ஸ்லாம் இருந்துச்சு விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நீங்கள் வந்து போகலாம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போது நீங்கள் இந்த மாதிரி என்சிசி சர்டிஃபிகேட்டோ இல்லை என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ ஏதோ ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மார்க் வந்து மித்த நபர்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுடைய முக்கியமான பேட்டர்ன். இதில் உங்களுக்கு மெயின்ஸோ இல்லை வந்து ரிட்டன் எக்ஸாமோ, டிஸ்கிரிப்டிவ் ரிட்டன் எக்ஸாமோ வந்து கிடையாது. அதே மாதிரி இன்டர்வியூவும் கிடையாது. இந்த போஸ்டிங்கில் இன்டர்வியூவும் கிடையாது. நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த உடல் பேசிக்கான ஒரு ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். அது முடிச்சுட்டு நீங்கள் இந்த உடற்போட்டி தேர்வு, உடற்திறன் போட்டிக்கு வந்து நீங்கள் வந்து போயிடலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன். ஸோ இந்த எக்ஸாமில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு இருக்கு இல்லையா, எழுத்து தேர்வில் ஃபஸ்ட்டு தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்கும். இதில் பேசிக்காக நம்ம 6வதுலேருந்து 10வது போகிற படித்த பேசிக்கான தமிழ் இருக்கு இல்லையா, தமிழ் மொழி தகுதி தேர்வில் வந்து பேசிக்கான விஷயங்கள் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் கண்டிப்பாக வந்து தேர்ச்சி பெறணும். எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய எல்லாருமே வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றதான் ஆகணும். இது வந்து இங்கிலீஷில் இருக்காது, கேள்விகள் முழுக்க முழுக்க உங்களுக்கு தமிழில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் இது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டேட்டு தான் இருக்கும். இந்த தேர்வில் மொத்தம் உங்களுக்கு 80 மதிப்பெண்களுக்கு, ஓகேங்களா, 80 மதிப்பெண்களுக்கு 80 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண். ஸோ 80 கேள்விகள் 80 மதிப்பெண். இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மணி நேரம் 20 நிமிஷம், 1 மணி நேரம் 20 நிமிஷம் வந்து டைம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண் இருக்கும். நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் வந்து போட மாட்டாங்க. ஸோ இது தகுதி தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது இதில் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு, எவ்வளோ மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் குறைந்தபட்சம் 32 மதிப்பெண்கள், எவ்வளோ? குறைந்தபட்சம் 32 மதிப்பெண்கள், அதாவது 40%, குறைந்தபட்சம் 32 மதிப்பெண்கள் 40% நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து கிளியர். நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து வந்து அடுத்த டெஸ்ட்டு வந்து இதாயிரும். ஆனால் இதில் நீங்கள் 32 மார்க்கு கீழே எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுடைய அந்த அடுத்து வரக்கூடிய பேப்பர் வந்து திருத்த மாட்டாங்க. நீங்கள் அடுத்த பேப்பர் என்ன தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் தமிழ் மொழி தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி பெறலை, மினிமம் 32 மதிப்பெண்கள் எடுக்கலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய இதை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த எழுத்து தேர்வு இருக்கு இல்லையா, இந்த எழுத்து தேர்வில் நமக்கு வந்து பொது அறிவு இருக்கும். இந்த பொது அறிவு அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா 45 மதிப்பெண்கள். அது இதில் வந்து 45 கேள்வி கேட்பாங்க. 45 கேள்விகளில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க் அப்படிங்கிற விதத்தில் 45 கேள்விகளுக்கு 45 மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். இந்த பொது அறிவில் வந்து நமக்கு பேசிக்காக history, geography, polity, current affairs இந்த மாதிரியான பாடங்கள் இருக்கு இல்லையா, இதிலிருந்து கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கப்புறமா 25 மதிப்பெண்கள். ஸோ 45ன்னா 45 நமக்கு பொது அறிவு வந்துருச்சு. அடுத்து 25 மதிப்பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உளவியல், சைக்காலஜி, ரீசனிங், ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, இதிலிருந்து நமக்கு 25 மதிப்பெண்கள் வருது. ஸோ அப்போ பொது அறிவுலேருந்து நமக்கு 45 மதிப்பெண்கள், 45 கேள்வி, பொது அறிவுலேருந்து 45 கேள்வி, 45 மதிப்பெண். அதே மாதிரி உளவியலிருந்து 25 கேள்விகள், 25 மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் எவ்வளோ அப்படின்னா நமக்கு 70, நமக்கு மொத்தம் 70 கேள்வி, 70 மதிப்பெண்கள், 70 கேள்விகளுக்கு 70 மதிப்பெண். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா 140 கிட்ட இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்விக்கும் நமக்கு ஒரு மார்க் அப்படிங்கிற விதத்தில் என்ன பண்ணிட்டாங்க, மொத்தம் 70 + 25, மொத்தம் 45 + 25. ஸோ மொத்தம் 70 கேள்விகள் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதில் ஒவ்வொரு வினாக்கும் ஒரு மார்க் நம்ம சொன்ன மாதிரி விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 25 மதிப்பெண்கள், அதாவது நீங்கள் 35% எடுத்தால் மட்டும்தான் வந்து பாஸ் ஆவீங்க. அதுக்கு மேலே இது வந்து மினிமம் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், 35% எடுத்தே ஆகணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு மேலே வந்து கட் ஆஃப் இருக்கும். 35% அப்படிங்கிறதா வந்து கட் ஆஃப் மார்க் கிடையாது, 35% கட் ஆஃப் மார்க் கிடையாது. இது என்ன அப்படின்னா நீங்கள் மினிமம் என்ன பண்ணணும், 25 மதிப்பெண்கள், அதாவது 35% நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் செலக்ட் வந்து ஆவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நமக்கு ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு 1500 மீட்டர் ஓட்டம். ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா 1500 மீட்டர் ஓட்டம். பெண்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான இதில் வந்து ஓட்டம் வைப்பாங்க. ஸோ இந்த 1500 மீட்டர் ஓட்டத்தை யார் யாரெல்லாம் 7 நிமிஷத்தில் 1500 மீட்டர் ஓட்டத்தை யார் யாரெல்லாம் 7 செகண்டில் வந்து முடிக்கிறாங்களோ அவங்களால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்தவரை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் இவங்க எல்லாத்துக்குமே தனித்தனியான இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு வகையான போட்டிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கயிறு ஏறுதல், முதல்ல கயிறு ஏறுதல் போட்டி இருக்கும். ஸோ இந்த இதை பொறுத்தவரை ஸ்டார் இருக்கும், 0 ஸ்டாரு, அதுக்கப்புறம் 1 ஸ்டாரு, 2 ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டார் இருக்கும். ஸோ இதில் ஸ்டாரில் 1 ஸ்டார் வாங்கினாங்க அப்படின்னா அதுக்கு வந்து 4 மதிப்பெண்கள், ஒரு ஸ்டாருக்கு வந்து 4 மதிப்பெண்கள். அதே மாதிரி 2 ஸ்டார் வாங்கினாங்க அப்படின்னா உங்களுக்கு 8 மதிப்பெண்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் எந்த ஸ்டாருமே வாங்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து 0 மதிப்பெண்கள். ஸோ அப்போ அந்த கயிறு ஏறுதலில் 5 மீட்டருக்கு குறைவாக யார் யாரெல்லாம் 5 மீட்டருக்கு குறைவாக வந்து யார் ஏறுறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான ஸ்டாரும் வந்து கிடையாது. அதே மாதிரி 5 மீட்டர்லேருந்து, ஸோ 5 மீட்டரு, 5 மீட்டருக்கு அதிகமாக யார் யாரெல்லாம் 5 மீட்டர்லேருந்து 6 மீட்டருக்குள்ளே இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ளே யார் யாரெல்லாம் கயிறு ஏறுறாங்களோ அவங்களுக்கு 1 ஸ்டார் வந்து கிடைக்கும். அதே மாதிரி 6 மீட்டருக்கு மேலே யார் யாரெல்லாம் ஏறுறாங்களோ அவங்களுக்கு 2 ஸ்டார் வந்து கிடைக்கும். இது வந்து கயிறு ஏறுதல் போட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் 2 போட்டி இருக்குது. இதில் நீளம் தாண்டுதலில் 3.5 மீட்டர், 3.5 மீட்டருக்கு கீழே யார் யாரெல்லாம் குதிக்கிறாங்களோ தாண்டுறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான இதுவுமே வந்து கிடையாது, பாயிண்ட்ஸுமே வந்து கிடையாது. அதே மாதிரி 3.5லேருந்து 4.5, 3.5, 4.5 இந்த இடைப்பட்ட கேப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் வந்து கொடுப்பாங்க, 4 மதிப்பெண்கள் இருக்கும். அதே மாதிரி 4.5 மீட்டருக்கு மேலே, 4.50 மீட்டருக்கு மேலே யார் யாரெல்லாம் தாண்டுறாங்களோ அவங்களுக்கு 2 ஸ்டார் 8 மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி உயரம் தாண்டுதல், உயரம் தாண்டுதலை பொறுத்தவரை 120 மீட்டர். ஸோ 120 மீட்டருக்கு குறைவாக இதில் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று நீளம் தாண்டுதல் இல்லை உயரம் தாண்டுதல் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உயரம் தாண்டுதலில் யார் யாரெல்லாம் வந்து 1.20 மீட்டரு கீழே தாண்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. 1.20 மீட்டர்லேருந்து அடுத்து 1.4, 1.20லேருந்து 1.4 இந்த டிஸ்டன்ஸில் தாண்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாரு. அதுக்கடுத்து நான் 1.40 மீட்டருக்கு மேலே யாரெல்லாம் தாண்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து 2 ஸ்டார். இதுதான் வந்து இது. ஸோ அடுத்து ஓட்டப்பந்தயம் இருக்கு. ஓட்டப்பந்தயம் 2 கேட்டகரி, ஒன்று 100 மீட்டர் ஓட்டம், இல்லைன்னா 400 மீட்டர், 100 மீட்டர் 400 மீட்டர். இதில் 100 மீட்டரில் பங்கேற்கிறவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா 1.5 15 செகண்ட், 15 நிமிஷத்து 15 வினாடிகளுக்குள்ளே வந்து வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாயிண்டே கிடையாது. 15 வினாடியிலேருந்து 13.5, 15லேருந்து 13.5 வரை வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும். அதே இது 13.5க்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 ஸ்டார் வந்து கிடைக்கும். அதே இது இப்போ யாராச்சும் 400 மீட்டர் ஓட்டம் ஓடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 80 வினாடிக்கு தாண்டி 80 வினாடிக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஸ்டாருமே கிடையாது. 70லேருந்து 80 வினாடி, 70 வினாடியிலேருந்து 80 வினாடி இந்த கேப்பில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டாரு. 70 வினாடிக்கு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 ஸ்டார் வந்து கிடைக்கும். இதான் வந்து ஓட்டப்பந்தயம். இது வந்து ஆண்களுக்கான போட்டிகள். ஓகேங்களா? ஆண்களுக்கு ஓட்டப்பந்தயம். அதே மாதிரி கயிறு எடுதல் அப்படிங்கிறது கம்பல்சரி, எல்லாருமே கயிறு எடுத்து தான் ஆகணும்.
பட் தாண்டுதல் என்ன பண்ணிக்கலாம், நீளம் தாண்டுதல் இல்லை உயரம் தாண்டுதல். அதே மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் 100 மீட்டர் ஓட்டம், 400 மீட்டர் ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி 200 மீட்டர் ஓட்டமும் இருக்குது. இந்த 200 மீட்டர் ஓட்டத்தை பொறுத்தவரை இதை 38 வினாடிகளில் தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான ஸ்டாருமே கிடையாது. 38லேருந்து 33 இந்த டைமுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டாரு. 33 வினாடிக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 ஸ்டார் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பெண்களுக்கு வந்து என்னென்ன போட்டிகள் இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு நீளம் தாண்டுதல் இருக்குது. ஓகேங்களா? பெண்களுக்கு நீளம் தாண்டுதல் இருக்குது. அதே மாதிரி எறிதலில் குண்டெறிதல் இல்லைன்னா கிரிக்கெட் பந்து எறிதல், ஷார்ட் புட்டு இல்லைன்னா கிரிக்கெட் பால் த்ரோ, இது ரெண்டு வந்து இருக்குது. அதே மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் 100 மீட்டர், இதில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பெண்களுக்கும் வந்து அதே மாதிரி ஸ்டார் இருக்குது. 0 star, 1 star, 2 star அப்படிங்கிற இந்த இது இருக்குது. இதில் யார் யாரெல்லாம் டபுள் ஸ்டார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா மார்க்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அப்போது எல்லாருமே என்ன பண்ணோம் அப்படின்னா மொத்தம் 3 ஈவெண்ட், ஒன்று பெண்கள் ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா கயிறெடுதல், ஏதோ ஒரு தாண்டுதல், அதுக்கப்புறமா வந்து ஓட்டப்பந்தயம். இது மூணுலேயும் நீங்கள் வந்து மேக்ஸிமம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இதில் அதிகமாக 8 மார்க் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் ஸ்டார் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஸோ இதையும் ஆட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் ரேங்கிங் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் ஃபிசிக்கல் எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே நீங்கள் வந்து தயாராக ஆரம்பிச்சிருங்க. நமக்கு அடுத்தலாம் வந்து டைம் இருக்காது. ஸோ இப்போ இருந்தே பேசிக்கான விஷயங்கள் உங்கள் உடலில் ஆரோக்கியம், நம்ம கயிறு ஏறதெல்லாம் அந்தளவுக்கு ஈஸி கிடையாது. நம்ம வந்து கையெல்லாம் ரொம்ப காய்ச்சி போயிடும். அதே மாதிரி உயரம் தாண்டுதலாக இருக்கட்டும், இல்லை நீளம் தாண்டுதல், இல்லை ஓட்டப்பந்தயம், இது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்க டைம் வந்து கொஞ்சம் இதான டைம் தான். அதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் தேவை, சும்மாலாம் ஓட முடியாது. ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக வந்து ஓட முடியும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா உங்களுக்கு இப்போ இருந்தே ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ பெண்களை பொறுத்தவரை நீங்கள் நீளம் தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 3 மீட்டர்லேருந்து 3.75, 3 மீட்டர்லேருந்து 3.75 மீட்டருக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் வந்து கொடுப்பாங்க. அதே இது 3.75 மீட்டரை தாண்டி நீங்கள் ஜம்ப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஸ்டாரு. அதே மாதிரி எரிதலை பொறுத்தவரை பந்து எரியும் போது 17 மீட்டர், 17 மீட்டர்லேருந்து 24 மீட்டர் இந்த கேப்பில் எறிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 ஸ்டாரு. 24 மீட்டர் தாண்டி எறிறீங்க அப்படின்னா 2 ஸ்டார். அதே மாதிரி குண்டு எறிதலை பொறுத்தவரை 4.25 மீட்டர் டு 5.50 மீட்டர் எறிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 ஸ்டாரு. 5.5 மீட்டருக்கு தாண்டி எறிறீங்க அப்படின்னா 2 ஸ்டாரு. அதே மாதிரி ஓட்டப்பந்தயத்துலேயும் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் எப்போ அப்படின்னு ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 250 ரூபாய். இதுக்கு வந்து 250 ரூபாய் நீங்கள் வந்து செலுத்தணும். இந்த 250 ரூபாயை நீங்கள் அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே 21/9 இருக்கு இல்லையா, அந்த 21/9க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து செலுத்திடணும். அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபைனலாக ஃபீஸ்லாம் பேமெண்ட் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகும். நீங்கள் சப்போஸ் ஃபீஸ் பே பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படாது, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அப்ளை பண்ணுறவங்க கடைசி வரை போய் ஃபைனலாக பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ PC exam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம். தமிழ்நாட்டில் நிறையா மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தால் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் PC exam. இது எது என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நிறையா மாணவர்கள் எழுதுறதுக்கான முக்கியமான காரணம் இதோடைய குவாலிஃபிகேஷன். இதில் வந்து 10வது வரை தான் குவாலிஃபிகேஷன். ஸோ அதே மாதிரி நிறையா மாணவர்கள் நானும் போலீஸ் ஆகணும், போலீஸில் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களாம் இது எழுதி அதுக்கப்புறம் தான் இது எழுதுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்ஏ எக்ஸாம் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணலையோ, அப்ளை பண்ணலையோ, அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுக்கான சிலபஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரை இருக்கக்கூடிய புத்தகங்கள் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். ரீசனிங், இந்த உளவியலுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் வேறு எக்ஸ்ட்ரா புக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் 45 கேள்விகள், 45 கேள்விகள் வந்து நமக்கு எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா பொது அறிவுலேருந்து கேட்குறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் வந்து நமக்கு சைக்காலஜிலேருந்து கேட்குறாங்க. ஸோ மொத்தம் 70 மதிப்பெண்கள், அந்த 70 மதிப்பெண்கள், அதுக்கப்புறமா ஒரு 24 ஃபிசிக்கலில் 24, ரெண்டையும் சேர்த்து தான் உங்களுக்கு ஃபைனல் மார்க் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஃபைனலாக இதை பேஸ் பண்ணி ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு ப்ரூவ் பண்ணுறீங்களோ தெளிவாக வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த எபிசோடில் வேறு ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். நன்றி.